அண்ணாமலை நட்பு ரீதியாக தற்பிரதியாக பேசுறாரு நைனா நாயந்தனோட தொடர்பு இல்லை வேற யாரோடையும் தொடர்பு இல்லை புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சியை பொடிபொடியா அதுதான் சொன்னானே இன்றைக்கு புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சية அவருடைய அடிப்படை விதிகளையே தத்துறந்து விட்டு இன்றைக்கு இடிஎம் கே ஆக அந்த கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அதனால தான் தொடர்ந்து இரட்டை இலை இருந்தும் பணபலம் இருந்தும் கூட்டணி பலம் இருந்தும் அந்த கட்சியால் ஆட்சிக்கு வர முடியாமல் போனது தேர்தலிலே அவர்களால் சோபிக்க முடியாமல் போனது என்பதை சொன்னால் அங்கே உள்ள தம்பிகளுக்கெல்லாம் கோபம் வருது உண்மையை அவர்கள் உணரவில்லை இந்த தேர்தலுக்கு பிறகு உண்மையை உணர்வார்கள் மீண்டும் புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்டங்களோடு புரட்சி தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் மறுமலர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக மற்றவர்களை துரோகம் செய்தவர் அது எல்லோருக்கும் தெரியும் ஒன்றும் நான் சொல்லிதான் தெரியும் அவசியம் இல்லை ஒரு மூன்று வயது குழந்தையும் கேட்டாலும் துரோகம் என்றால் என்ன என்பதை சொல்வார்கள் அதான் சொல்ற நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு ஒருத்தர் திருடிட்டு ஓடுவான் அவனை எல்லாம் தொடர்ச்சிட்டு போவாங்க சாலையில் ரெண்டு பக்கம் நிற்கிறவங்க எங்க அந்த திருடன் தன்னை பிடித்து விடக்கூடாது என்பதற்காக திருடன் முன்னாடி ஓடுவதாக கை காட்டி கொண்டு ஓடுவது போல சிலர் பேசி வருகிறார்கள் அதுதான் உண்மையை தவிர துரோகம் யார் செய்தார் என்பது தெரியும் பழனிசாமி அவர்கள் மற்றவர்களை கட்சியை விட்டு நீக்கிவிட்டு எங்களை வந்து நான் பல முறை சொல்லியிருக்கேன் ஏப்ரல் ஏழாம் தேதி பதினாலாம் தேதி வரை பதினேழாம் ஆண்டு எங்க கூட இருந்துட்டு இருபத்தி ஒன்றாம் தேதியே என்னவோ என்னை கட்சியை விட்டு நீக்கினார்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதனால இவரால் நீக்கப்பட்ட பிறகு நாங்கள் என்ன வீட்டில் போய் படுத்துட்டு இருப்பாங்களா துரோகத்தை எதிர்த்து நாங்கள் இயக்கம் காணத்தான் செய்வோம் எங்கள் கூட தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்கத்தான் செய்வார்கள் அதனால துரோகம் என்பதை பயன்படுத்துவதற்கு கூட அவருக்கு தகுதி இருப்பதாக நான் நினைக்கவில்லை